இந்தியாவுக்கு சொந்தமாக நிறையவே தீவுகள் அரேபியன் ஓஷன்லையும் பே ஆஃப் பெங்கால்லையும் இருக்குது. இந்த தீவுகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில முக்கிய தீவுகளில் ஒரு ஏவுகணை ஃபெசிலிட்டியை வைக்கலாம் அப்படின்னு இந்திய அரசாங்கம் இப்போ முடிவு பண்ணியிருக்கிறதா நமக்கு செய்தி கிடைச்சிருக்கு. ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏவுகணையை லான்ச் பண்ணுறதுக்கு ரயில் பிளாட்ஃபார்ம் இருக்குது, ஏர் பிளாட்ஃபார்ம் இருக்குது, கடல்ல இருந்து லான்ச் பண்ண முடியும், அண்டர் the சீலேருந்து லான்ச் பண்ண முடியும். இப்படியெல்லாம் இருக்கிறப்ப ஏன் ஒரு தீவில் போய் ஏவுகணையை வைக்கணும் அப்படின்றது தான். நானும் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. உலகத்தில் இன்னைக்கு அணு ஆயுதங்களை லான்ச் பண்ணக்கூடிய ஏவுகணைகளில் அந்த ஏவுகணையை லான்ச் பண்ணக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பிளாட்ஃபார்ம் ரிலையபிளாக இருக்கணும் அப்படின்னா அது அண்டர் the C platform, அதாவது அணுசக்தியால் இயங்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்கள் கடலுக்கடியிலிருந்து லான்ச் பண்ணுறது தான் இருக்கிறதுலையே சேஃபஸ்ட் ஆப்ஷன். ஆனால் நம்ம இப்போ ஐலண்டில் ஏவுகணையை பொருத்த போகிறது எதிரிகளை அழிக்கிறது கிடையாது, எதிரிகள் கிட்ட இருந்து நம்மளை பாதுகாத்து கொள்றதுக்கு. இந்தியாவோட பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம்ல இருந்து சில இன்டர்செப்டார் ஏவுகணைகளை தான் நம்ம இப்போ இந்த தீவுகளில் பொருத்த போகிறோம். இப்போ தீவுகளில் ஏன் இந்த ஏவுகணை நிறுத்தணும், அதற்கு மாறா நம்ம போர்க்கப்பல்ல இருந்து இந்த ஏவுகணைகளை அனுப்பலாமே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எஸ், இருக்கிறதுலே பெஸ்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா, அமெரிக்கர்கள் மாதிரி அவங்களோட ஆலிபர்க் டிஸ்ட்ராயர்ஸில் ஒரு சில டிஸ்ட்ராயர்ஸை முழுக்க முழுக்க பலிஸ்டிக் மிசைல் இன்டர்செப்ஷனுக்காண்டி மாடிஃபை பண்ணி பயன்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இருக்கிறதுல ரிலையபிளானது. ஏன்னா கப்பலை வந்து நீங்கள் எங்கே வேணாலும் நகர்த்தி கொண்டு போய் ஸ்ட்ராட்டஜிக் பொசிஷனில் நிப்பாட்ட முடியும். தீவில் ஒன்ஸ் ஏவுகணையை வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் தீவை நகர்த்த முடியாது, ஆனால் கப்பலை நகர்த்த முடியும். அதுதான் இங்கே இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட். இந்த ப்ளஸ் பாயிண்டின் காரணமாக அமெரிக்கர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்களோட சொந்த ஃப்ளீட், அதாவது பசிபிக் ஃப்ளீட்டில் ரஷ்யாவோட ஐசிபிஎம்ஸை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்காண்டி ஸ்ட்ராட்டஜிக்காக நிறுத்தி வச்சிருந்த ஆர்லிபர்க் டிஸ்ட்ராயர்ஸ் எல்லாத்தையும் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து ஈரானுக்கு பக்கத்தில் கொண்டு வந்து கடற்பக்கத்தில் நிறுத்தினாங்க. அவ்வளவு தூரம் கிராஸ் பண்ணி வந்து, ஏன் அப்படின்னா இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் லான்ச் பண்ண ஏவுகணைகளை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்காண்டி. ஸோ கடல்ல இருந்து அமெரிக்க போர்க்கப்பல்கள் முடிஞ்ச அளவுக்கு இன்டர்செப்டார்ஸை இன்டர்செப்ட் பண்ணுறாங்க, தரையில இருந்து இஸ்ரேலி இன்டர்செப்டார்ஸும் இன்டர்செப்ட் பண்ணுறாங்க. இந்த இடத்துல நீங்கள் ஒரு விஷயத்தை பார்த்தீங்கனாலே தெளிவாக உங்களுக்கு புரியும். தரையிலிருந்து இன்டர்செப்டாரை பயன்படுத்தி ஈரானோட பலிஸ்டிக் ஏவுகணை இன்டர்செப்ட் பண்ணணும் அப்படின்னா அதற்கு கால அவகாசம் அப்படின்றது அதிகமாக தேவைப்படுது. மற்றும் மிஸ் ஆச்சு அப்படின்னா இஸ்ரேலால் தப்பிக்க முடியாது. ஏன்னா இஸ்ரேலோட டெரிட்டரிக்கு பக்கத்தில் வந்ததுக்கு அப்புறமா தான் இஸ்ரேல்லேருந்து இன்டர்செப்டார் கிளம்பி போய் இன்டர்செப்ட் பண்ணுது. ஆனால் அமெரிக்கர்களோட ஆர்லிபர்க் டெஸ்ட்ராயர் ஈரானோட டெரிட்டரிக்கு பக்கத்தில் இருந்து ஈரான் மிசைலை லான்ச் பண்ண உடனேயே அதை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுது. இங்கே இதுதான் முக்கியமான வித்தியாசம். தரையில் உங்களோட டெரிட்டரியில் இன்டர்செப்டார்ஸாக வச்சீங்க அப்படின்னா எதிரி அவனோட டெரிட்டரியிலேருந்து மிசைல்ஸை லான்ச் பண்ணுறப்ப உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கால அவகாசம் அப்படின்றது கம்மியாக தான் இருக்கும். காரணம், உங்களோட இன்டர்செப்டாரோட ரேஞ்ச் அதிகபட்சம் ரெண்டாயிரம் மூவாயிரம் கிலோமீட்டர் இருக்கலாம்.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்தியாவோட பிருத்திவி இன்டர்செப்டார், இது பலிஸ்டிக் ஏவுகணைகளை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கு மட்டுமே வைத்திருக்கக்கூடிய ஏவுகணை. இதோட அதிகபட்ச ரேஞ்சுன்றது இரண்டாயிரம் கிலோமீட்டர் தான். அப்போது சீனா பீஜிங்ல இருந்து ஒரு ஐசிபிஎம் லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னா அது நம்மளோட டெரிட்டரிக்கு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் பக்கத்தில் வந்ததுக்கு அப்புறமா தான் நம்மளோட இன்டர்செப்டாரை லான்ச் பண்ணி அதை இன்டர்செப்ட் பண்ண முடியும். ஆனால் இதே இது இந்தியாவோட ஐலண்டான அந்தமான் அண்ட் நிக்கோபார் ஆர் லட்சத்தீப்ல இருந்து ஒரு இன்டர்செப்டார் அனுப்புகிறோம் அப்படின்னா உலகத்தோட எந்த மூலையிலிருந்து ஏவுகணைகள் நம்மளை நோக்கி வந்தாலும் நமக்கு ஒரு ஹெட் ஸ்டார்ட்டுன்றது கிடைக்கிது. ஏன்னா இந்தியாவோட முக்கியமான சிட்டிஸ், ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையாக இருக்கலாம், டெல்லியாக இருக்கலாம், மும்பையாக இருக்கலாம், இது எல்லாத்துலேருந்தும் அந்த தீவுகள் வந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. அப்போ அந்த தீவுலேருந்து நம்ம ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிற இன்டர்செப்டார் ஏவுறப்ப நமக்கு கவரேஜ் வந்து நாலாயிரம் கிலோமீட்டர் கிடைக்குது. இதை தான் நம்ம இந்திய விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பிஎம்டிஸை பிளேஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வார்ஷிப்ல இருந்து நம்ம ஏன் பிஎம்டிஸை அனுப்பக்கூடாது? அதாவது பிஎம்டினா பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம், இதை வந்து நம்ம ஏன் வார்ஷிப்ல இருந்து அனுப்பக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா, வெல் வார்ஷிப்ல இருந்து அனுப்புறது தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டான ஆப்ஷன். ஆனால் அமெரிக்கன்ஸ் எஸ்எம் த்ரீ அப்படின்னு ஒரு இன்டர்செப்டார் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த இன்டர்செப்டாரை வார்ஷிப்ல இருந்து அவங்களால வெர்டிக்கல் லான்ச் சிஸ்டம் மூலமாக லான்ச் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு எஸ்எம் த்ரீ ஏவுகணை இருக்குது பார்த்தீங்களா, டைமென்ஷன்ஸ் ஒரு வார்ஷிப்பில் உள்ள வைக்கிற மாதிரி ஒரு டைமென்ஷன். அந்த டைமென்ஷனில் நம்ம இன்டர்செப்டார்ஸை உருவாக்கினா மட்டும்தான் நம்மளோட வார்ஷிப்ஸில் இருந்து அந்த இன்டர்செப்டார்ஸை லான்ச் பண்ண முடியும். பட் பிருத்திவி வந்து அந்த டைமென்ஷன்ஸில் வராது. பிருத்திவி ஏவுகணையோட சைஸுன்றது ரொம்ப ரொம்ப பெருசு. அதை நீங்கள் பார்த்தாலே தெரியும், ரெண்டாயிரம் கிலோமீட்டர் இருக்குது அப்படின்றப்ப இதை ஒரு வார்ஷிப்லேருந்து லான்ச் பண்ணுற மாதிரி, அதுவும் குறிப்பாக வந்து வார்ஷிப்பில் மேலே வச்சு கூட லான்ச் பண்ண முடியும், அதோட ஹெலிபேட் மாதிரியான பகுதியில் வச்சு கூட லான்ச் பண்ண முடியும். ஆனால் நம்ம வந்து வெர்டிக்கல் லான்ச் டியூப்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுற வார்ஷிப்பில் இன்டெகிரேட் ஆகிருக்கிற லான்ச் சிஸ்டமில் வந்து பிருத்திவி ஏவுகணையை வைக்கிறதுல சிரமங்கள் இருக்குது. அதனால தான் பிருத்திவி ஏவுகணையை கொண்டுட்டு போய் தீவில் நம்ம வைக்கலாம். அண்ட் தீவில் சும்மா வைக்காம ஒரு மிசைல் சைலோ ஒன்று ஏற்படுத்தி நல்லா வால்ட் டோர்லாம் வச்சு எதிரி சப்போஸ் அந்த இடத்துல ஏர் ஸ்ட்ரைக் பண்ணாலும் அந்த ஏர் ஸ்ட்ரைக்லேருந்து ஏவுகணை தப்பிக்கிற மாதிரியான ஒரு இடத்த கட்டிட்டோம் அப்படின்னா எதிரிகள் நம்மளோட வார்ஷிப்பை ஈஸியாக மூழ்கடிக்க முடியும். ஆனால் வால்ட்டில் இருக்கிற ஒரு இன்டர்செப்டார் ஏவுகணையை அவ்வளோ சுலபமாக அழிச்சிட முடியாது. சிம்பிளான ஏர் ஸ்ட்ரைக்ஸின் மூலமாக அழித்து விட முடியாது. டீப் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டின்றது எதிரிக்கு இருந்தாகணும். ஸ்டெல்த் பாம்பர்ஸ் அமெரிக்கன்ஸ் மாதிரி பயன்படுத்தினாலே ஒழிய இந்த மிசைல் சைலோஸ் எல்லாம் அவங்களால அழிக்க முடியாது. அப்படியே அவங்க அழிக்கணும்னு நினச்சி பாம்பர்ஸை கொண்டு வந்தாலும் எந்தெந்த தீவுகளில் எத்தனை மிசைல் சைலோஸ் இருக்குது அப்படின்ற தகவல் வந்து அவங்களுக்கு கிடைக்காது. ஏதோ ஒன்று ரெண்டாக கண்டுபிடிக்க முடியும், பட் எல்லாத்தையும் அவங்களால கண்டுபிடிச்சி அழிக்க முடியாது. ஸோ மறைச்சி வைக்கிறதுக்கும் சுலபமாக இருக்குது, அண்ட் அழிக்கிறதும் அவ்வளோ சுலபம் கிடையாது. அப்படின்றப்ப இந்த தீவுகளில் இன்டர்செப்டார் ஏவுகணைகளை வைக்கிறது அப்படின்றது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும்னு இந்திய விஞ்ஞானிகள் இப்போ அதை பரிந்துரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அண்ட் வார்ஷிப்ல இருந்து நம்ம இன்டர்செப்டார்ஸை என்னைக்கு கொண்டு போக போகிறோம் வார்ஷிப்லேருந்து லான்ச் பண்ணுற மாதிரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான் பிஎம்டியோட ஃபேஸ் டூ. ஃபேஸ் ஒன்ல பிருத்திவி இன்டர்செப்டார் ரெண்டாயிரம் கிலோமீட்டர். ஃபேஸ் டூவில் தான் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு இன்டர்செப்டார் ஏவுகணையை பிருத்திவி அளவுக்கு ரேஞ்ச் இருக்கக்கூடியது அதை முழுக்க முழுக்க சின்ன சைஸில் உருவாக்கி ஒரு வார்ஷிப்லேருந்து லான்ச் பண்ணுற மாதிரி இப்போ கொண்டு வர போகிறோம். ஸோ ஒரே நேரத்தில் வார்ஷிப்லேருந்தும் இன்டர்செப்டார்ஸை லான்ச் பண்ண முடியும். அண்ட் இந்த வார்ஷிப்பை எங்கே வேணாலும் கொண்டு போய் நிறுத்தலாம். இந்திய பெருங்கடலில், பே ஆஃப் பெங்காலில், ஆர் சவுத் சைனா சீல கூட கொண்டு போய் நிறுத்தலாம். இல்லை பாகிஸ்தான் கராச்சி போர்ட்லேருந்து ஒரு நூறு நாட்டிகல் மைல் தூரத்தில் கொண்டு போய் நிறுத்தலாம் இன்டர்செப்டார்ஸை. இப்படி இந்த வார்ஷிப்பில் இன்டர்செப்ட் பண்ணக்கூடிய ஏவுகணைகள் எல்லாத்தையும் எங்கே வேணால் நிறுத்தலாம். கூடுதலாக இந்த வார்ஷிப்ஸை வந்து எதிரிகள் அழித்து விட்டார்கள் மற்றும் தரையில் இருக்கக்கூடிய இன்டர்செப்டார்ஸையும் எதிரிகள் அழித்து விட்டார்கள் அப்படின்ற பட்சத்தில் தீவுகளில், ஏன்னா நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான தீவுகள் இருக்குது இந்தியாவுக்கு சொந்தமாக, அதில் ஏதாவது ஒரு தீவில் நம்ம மறைச்சு வச்சிருக்கிற இந்த இன்டர்செப்டார்ஸ் வந்து நமக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.